எஸ்டர்டே நான் வந்து கற்பூரவள்ளி வாழை இலையை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வாழை இலை எப்போதுமே மார்க்கெட்டில் வந்து டிமாண்ட் வந்து எப்போதுமே இருக்கும். அது போக அந்த வாழை இலையோட கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். இப்போ வாழை இலை எப்படி நம்ம அடுக்கி மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோங்கிறத நான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மொத்தம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வயல் ஃபுல்லாமே வாழை இலையை அறுத்துட்டு கடைசியாக எந்த வயலில் அறுக்கமோ அந்த வயலில் வச்சு தான் வாழை இலைகளை வந்து அடுக்குவோம். வாழை இலை எப்படி அடுக்குவோம் அப்படின்னா அஞ்சு அஞ்சு இலையாக வச்சு நம்ம வந்து அடுக்கணும். அஞ்சு இலை வந்து ஒரு பூட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அஞ்சு இலையை வந்து நம்ம ஃபுல்லாக அடுக்கி இதே மாதிரி நாற்பது இது அடுக்கணும். அடுக்குனா ஒரு கெட்டு. நாங்கள் வந்து இரநூறு இலையை வச்சு ஒரு கெட்டு வந்து கெட்டுவோம். எதுக்காக அப்படின்னா தூக்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெரிய பெரிய இலையாக இருக்கும், டென்சிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த இலையோட திக்னஸ், அதனால் வெயிட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக இரநூறு இலையை மட்டும் வச்சு கெட்டி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு கெட்டாக வந்து ரெண்டு கெட்டாக கெட்டிடுவோம். இந்த இரநூறு இலையுமே மார்க்கெட்டில் சம்டைம்ஸ் இரநூறுபாய்க்கும் விற்கும், ஐநூறுரூபாய்க்கும் விற்கும், ஆயிரம் ரூபாய்க்கும் விற்கும். அது ஏற்கனவே அந்த பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். According to the market demand தான் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு எப்போதுமே அந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸ் ஆகும். நான் அடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த எண்டில் இருக்கக்கூடிய நுனி எல்லாமே ஒன் போல் ஒரே லைனில் வந்து இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம இலை கெட்டச்சில பார்க்குறதுக்கு அந்த கெட்டு வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதே மாதிரி கெட்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இலைகளை வந்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வயல்லேருந்து இலையை சுமந்துட்டு வருவேன். நீங்கள் அந்த கெட்டை பார்க்கலாம், ரொம்ப பெரிய கெட்டாகவே இருக்கும். இரநூறு இலை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி தான் உங்களுக்கு வயல்லேருந்து இலைகள் வந்து வருது.